So we are happy. All are welcome. Thanks to J K Nursery. Bye bye.
Bye.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து க்ரீன் சப்போட்டா. சப்போட்டாவிலே வந்து இது வந்து க்ரீன் சப்போட்டா. இந்த இலைகளை பார்த்தீங்களா எப்படி இருக்கும். இனி Mamey Sapote இருக்குது. மேமி சப்போட்டாவுக்கும் க்ரீன் சப்போட்டாவுக்கும் ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. இலை கொஞ்சம் க்ரீன் சப்போட்டா வந்து சின்னதாக இருக்கும். இது இந்த நம்ம ஊரில் உள்ள வாதுமை மரம் மாதிரி பிரான்ச்சு இந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கும். இன்னும் நெக்ஸ்ட் பிரான்ச்சு வரும்போதே இது காய் போட்டுரும். இந்த பிளான்ட்டை பொதுவாக இந்த ஷேடோ ஷேடோவும் இருக்கணும், வெயிலும் இருக்கணும். அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் பிளான்டேஷன் பண்ணணும். பிளான்டேஷனுமே வந்து குழி தோண்டி வைக்கக்கூடாது. ஓரளவு லைட்டாக குழி தோண்டிட்டு மேலே குவியல் மாதிரி மண்ணு கூட்டி வச்சு தான் என்ன இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி துரியன் நிறைய வெரைட்டிஸ் இந்த மாதிரி தான் வைக்கணும். இந்த மாதிரி தான் குழி தோண்டி பண்ணை போட்டுருக்கணும். பண்ணை போட்டு தான் நீங்கள் இதை பிளான்டேஷன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இதெல்லாம் வந்து ஈஸியாக நமக்கு காய்க்கும். இது வந்து இதனோட பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னா கோஸ்டாரிகா அந்த அந்த நாட்டில் உள்ளது தான். இது வந்து பிரேசில் இங்கெல்லாம் நிறைய உண்டு. அதாவது வெப்பமண்டல காடுகள் அவ்வளோ இதுலையுமே நல்லா வா வார செடி. இதெல்லாம் எங்கேயுமே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சப்போட்டாவில் க்ரீன் இருக்குது, பிளாக் இருக்குது, Mamey Sapote. இது மூணுமே சப்போட்டா மாதிரியே இலை இருக்காது, வித்தியாசமான இலைகளாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய இலைகளாக தான் வரும். நிழலுக்கும் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி இந்த பழங்களோட டேஸ்ட், இது இந்த பழம் வந்து க்ரீன் சப்போட்டாட்டாலும் உள்ளே உள்ளது ரெட்டாக இருக்கும். டேஸ்ட்டு அந்த மாதிரி டேஸ்ட் நம்ம சாப்பிட்டுருக்க மாட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் Mamey Sapote. மேமி சப்போட்டாவும் இலை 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 வந்து இந்த இருக்கலாம், இப்படி நீளமாக வரும். இது வந்து அந்தளவு நீளம் வராது. பழம் வந்து முக்கால் கிலோ சைஸுக்கெல்லாம் வரும். அப்படி உள்ள உலகத்திலே பெரிய சப்போட்டா அப்படின்னா அது மேமி தான். ஸோ இந்த மாதிரி எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் சப்போட்டாவிலே நம்மகிட்ட ஒரு கிட்டத்தட்ட வந்து அஞ்சு ஆறு வகை சப்போட்டாக்கள் நம்மகிட்ட இருக்குது. வெனிசுலா இருக்குது, பிரேசில், அதே மாதிரி இந்த black sapota, green sapota, white sapota, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ், பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். இதெல்லாம் முப்பது கவர். இந்த மாதிரி எக்ஸோட்டிக் வெரைட்டி சப்போட்டாஸ், அதே மாதிரி நிறைய லிச்சியிலே நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. இந்த எக்ஸோட்டிக் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.